Kanni rasi மற்றும் கன்னி லக்ன அன்பர்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி எப்படி இருக்க போகுதுன்னா பிரமாதமாக இருக்குது, அட்டகாசமாக இருக்குது. அது எந்தெந்த வகையில் இருக்குது, என்னென்ன நடக்க போகுது, நீங்கள் இதை எப்படி யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்ற விஷயத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். எப்போ அப்படிப்பட்ட சுக்கிர பெயர்ச்சி வருது அப்படின்னா பன்னெண்டு இருபத்தஞ்சு நாட்கள் கடந்து இப்போ செப்டம்பர் பதினெட்டாம் தேதியிலிருந்து அக்டோபர் பன்னெண்டாம் தேதி வரைக்கும் வீர நடை போடக்கூடிய அளவுக்கு அழகா, லக்ஸரியா, சூப்பரா, அதீத சுகம் கொடுக்கக்கூடிய வகையில இந்த சுக்கிர பெயர்ச்சி இருக்கு. இந்த sukran உங்க ஜாதகத்துல எப்படி இருக்குன்றதை பார்த்துக்கோங்க, நம்பர் ஒன். நம்பர் டூ, இப்ப நடக்கிற திசாபுத்தி எப்படி இருக்கு அப்படின்றதும் பார்த்துக்கோங்க. அது எப்படி இருந்தாலும் இந்த சுக்கிரனை ஒரு சின்ன உந்து சக்தியினால பெரிய விஷயங்கள் நீங்க அனுபவிக்க முடியும். அந்த அனுபவிக்கிறதுக்கு ஒரு பேர் வைக்கணும் அப்படின்னா லக்ஸரியான ஸ்லீப் அப்படின்னா நீங்க நம்புவீங்களா? அப்படின்னா பிரமாதமா, சந்தோஷமா, சுகமான ஒரு நித்ரை, சுகமான ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய வகையில தான் இந்த சுக்கிர பெயர்ச்சி இருக்கு. இதை பயன்படுத்திக்கணும், மிஸ் பண்ணிடவே கூடாது. ஏன்னா பொதுவாகவே sukran வந்து உங்களுடைய ரெண்டாம் வீட்டு அதிபதியும் ஒன்பதாம் வீட்டு அதிபதியும். அப்போ குடும்பத்துல இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் தீரக்கூடிய வகையில இருக்கு. தானாவே தீருங்க திசா புத்திகள் நல்லா இருந்ததுன்னா. ஒன்பதாம் வீடுன்னு சொல்லும்போது அது தந்தை சம்பந்தமா உங்களுக்கும் தந்தைக்கும் உங்களுடைய சுய ஜாதகத்துல என்னென்ன மைனஸஸ், உறவுல சரியில்லை, திருப்தி இல்லை, அப்பாவோட பேசுறது இல்லை, அப்பாவை பார்த்தாலே வெறுப்படா, ஆனா அப்பா சைன் பண்ணாதான்டா இது ஜெயிக்கும் அப்படின்னு அப்பாவோட உறவு, அப்பா வழி உறவு, அப்பானுடைய வழியில வரக்கூடிய சொத்து பிரச்சனைகள், வில்லங்கங்கள் எதுவாக இருந்தாலும் இப்போ நீங்க ஒரு கால் முன்வைத்து நீங்க போய் பேசுனீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கும் அப்பாக்கும் உறவு சூப்பரா வந்துருங்க. அதுல வாழ்க்கைன்றது பெற்றோர்கள் தான் ரொம்ப முக்கியம், தகப்பனார் குழந்தைகள் தான் ரொம்ப முக்கியம். அப்படி இருக்கும்போது அந்த உறவுல ஏன் விரிசல்ன்றது புரிஞ்சு அங்க வந்து வாடா கண்ணான்னு கட்டி அணைச்சு உங்களுக்கு வேண்டிய அனைத்து நல்ல விஷயங்களும் அப்பா வழி பண்ணக்கூடிய வழி இருக்கு இப்போ. அதே மாதிரி ரொம்ப நீண்ட நாள் பிரச்சனையா அப்பா, சித்தப்பா, பெரியப்பா ஒரு பெரிய பிரச்சனை தீரவே முடியல அப்படின்னா என்னதான் கோர்ட்டு கேஸு வில்லங்கம்னு எப்படி இருந்தாலும் இப்போ நீங்க சிம்பிளா போய் ரைட்டான பர்சன் கிட்ட பேச வச்சு அந்த பேச்சு பிரச்சனையில முடியாம சுமூகமா முடியும். ஏங்க உங்க ஃபேஸே தேஜஸ் ஆயிடும் இப்போ.
உங்களுடைய பேச்சில் ஒரு அழகு இருக்கும், ஒரு கலைநயம் இருக்கும், ஒரு வசீகரம் இருக்கும். அப்போ இந்த காலகட்டத்தை எப்படி யூஸ் பண்ணிக்கணும்? நீங்க அனைத்து பிரச்சனைகளும் முடிவதற்குண்டான காலகட்டம்ன்றதை மைண்ட்ல வச்சுட்டு நீங்க இதை யூஸ் பண்ணிக்கணும். மேலும் ஆறு நட்சத்திரங்கள் உங்களுக்கு சொல்றேன். உங்களுடைய சுய ஜாதகத்துல திசாபுத்தி நல்லாவே இல்லைன்னா கூட இந்த ஆறு நட்சத்திரத்தன்னைக்கு, இந்த இருபத்தஞ்சு நாட்கள்ல இந்த ஆறு நட்சத்திரத்தன்னைக்கு நீங்க எதை எடுத்து முன் வச்சாலும் பிரச்சனைகள் முடியும். நெகட்டிவ் எல்லாமே பாசிட்டிவான சைடுக்கு நீங்க கொண்டு வர முடியும். அது என்ன அப்படின்னா, நீங்க வந்து கிருத்திக ரிஷபராசி, ரோகிணி மிருகசீரிஷம், chithirai துலாம் ராசி, சுவாதி விசாகம், இந்த ஆறு கிழமைகள்ல ஆறு நாட்கள்ல வரக்கூடிய கிழமைகள்ல நீங்க போய் ஒரு முன்வைங்க, அனைத்து விஷயமும் சாதகமா ஆகும். அதே மாதிரி யாருக்கெல்லாம் வந்து ஒரு விஷயத்த ஆர்ட் சம்பந்தமா ஒரு ப்ரெசென்ட் பண்ணும், see social media is an ஆர்ட்டுங்க. நீங்க ஒன்று ப்ரெசென்ட் பண்ணி ஜெயிக்கணும், ஒரு வரைஞ்சி நீங்க வந்து ஒரு அவார்ட் வாங்கணும் அப்படின்றதுக்கெல்லாம் இப்போ நீங்க பிள்ளையார் சொல்லி போட்டீங்கன்னா பெரிய லெவல்ல நீங்க வர முடியும். உங்களுடைய ப்ரெசன்டேஷன் உங்களை விட, அதாவது உங்களுடைய கற்பனைகளை விட கற்பனைகளை விட பெரிய லெவலில் உங்களை காமிக்க வைக்கும். நீங்கள் படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் என்ன எழுதினாலும், ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு எக்ஸாம்னே வச்சுக்கோங்களேன், முப்பது நாற்பது பக்கம் எழுதுகிறோம். அந்த முப்பது நாற்பது பக்கமுமா டீச்சர் பார்க்குறாங்க? இல்லையே. நீங்கள் எதை ஹைலைட் பண்ணுறீங்க, எதை போல்டாக எழுதுறீங்க, எதை கண்ணில் பட வைக்கிறீங்க, அதை வச்சு தானே மார்க்கு. அந்த மாதிரி இப்போ நீங்கள் எழுதக்கூடிய அனைத்து விஷயங்களுமே உங்களை அப்லிஃப்ட்மெண்ட் கொடுத்துரும். இது உங்களுடைய எஜுகேஷனில் மட்டும் இல்லை, நீங்கள் ஜாப்ல இருந்தாலும் நீங்கள் ப்ரெசென்ட் பண்ணுற விதம் வந்து இப்போ அவ்வளவு அவ்வளவு முக்கியத்துவம் உங்களை கொடுக்குற மாதிரி இங்கே ஏற்படுத்தும். தொழிலில் இருந்தாலும் நீங்கள் ப்ரெசென்ட் பண்ணுற விதம், ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஒரு டைலர் ஷாப் வச்சிருக்கலாம். அந்த டைலர் ஷாப்பில் நீங்கள் அப்படியே தச்சு தச்சு கொடுத்துட்டு இருப்பீங்க. இப்போ உங்களுக்கு தோணும் அதை அயன் பண்ணி ஒரு கவரில் போட்டு கொடுக்கலாமே அப்படின்னு. அந்த அயன் பண்ணுறதுக்கு உண்டான காசும் அந்த கவரில் போடுற உண்டான காசும் அதை விட ஜாஸ்தியும் வச்சு நீங்கள் ப்ரெசென்ட் பண்ணுவீங்க. ஆனால் நீங்கள் ப்ரெசென்ட் பண்ணுற விதத்துலேயே உங்களோட யாருமே சண்டை போடாமல் வாங்கிட்டு போயிடுவாங்க. கரெக்ஷன்ஸ் எது இருந்தாலும் ஈஸியாக போயிடும். ஸோ இந்த காலகட்டத்தில் ஈஸி கோயிங், நெகட்டிவை பாசிட்டிவ் ஆக்கக்கூடிய விஷயம் அப்படின்னா எவ்வளோ சூப்பரான ஒரு காலகட்டம். அதே மாதிரி குடும்பத்தில் இருக்கிறவங்களும் உங்களை ரொம்ப நல்லா புரிஞ்சுக்குவாங்க, உங்களுக்கு அங்கே முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அதே மாதிரி உங்கள் டேஸ்ட் பட்ஸே பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப டேஸ்டியாக ஃபீல் பண்ண வைக்கும். ஏன்னா லைஃபே ஒரு டேஸ்டி பீரியட். இந்த காலகட்டத்தில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நீண்ட நாள் இந்த பூமியில் வாழணும்ப்பா, வெறுத்தவங்க கூட வாழணும்ப்பா அப்படின்ற அளவுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டை கொடுத்துரும். இங்கே ஒரே ஒரு விஷயம்தான் என்னன்னா, sukran ரெண்டாம் வீட்டிலன் போது உங்க நாக்குல sukran, அப்போ ரொம்ப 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 அழகா கலைநயத்தோடு நீங்க பேசுவீங்கன்னு சொல்லுவேன் இல்லையா? அந்த காலகட்டத்துல தசாபுத்தி சரியில்லை அப்படின்னு சொல்லி நீங்க இப்ப சாதிச்சு முடிக்கும் போது ஒரு வெறுப்பு உங்களுக்கு வரும் இல்லையா? தயவு செஞ்சு யாரையும் இப்ப சபிச்சிட வேண்டாம்.
யாரோ என்னமோ பண்ணிக்கட்டும், நீங்க நல்லா இருக்கீங்கள அப்படின்ற ஒரு கான்செப்டை மட்டும் மைண்ட்ல வச்சுக்கோங்க. சபித்தல் அப்படின்றது மட்டும் வேண்டவே வேண்டாம். அதை மீறி நீங்க பிளஸ் பண்ணுங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு ஹெச்ஆர் வந்து உங்களை கண்டபடி திட்டியிருப்பாங்க. அதனால நீங்க ஜாப் மாறி இப்போ அழகா ப்ரெசென்ட் பண்ணியிருப்பீங்க. அப்போ அந்த ஹெச்ஆர் இப்போ திட்டக்கூடாது. நம்ம என்ன பண்ணணும்? டேய், நீ இப்படி பண்ணதுனால தான்டா இவ்வளோ நல்ல ஒரு ஜாபுக்கு நான் வந்துட்டேன், இங்க என்ன எனக்கு வந்து ஒரு பொசிஷன் கொடுக்குறாங்க, தேங்க்யூடா அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் அது பிளெஸ்ஸிங்காக நீங்கள் கொண்டு வரும்போது உங்கள் மனசில் இருக்கக்கூடிய வெறுப்பு கம்ப்ளீட்டாக மாறி அதன் மூலிமா நீங்கள் பல அப்லிஃப்ட்மெண்ட் நீங்கள் வந்து பார்த்துக்க முடியும். எதெல்லாம் உங்களுக்கு நடக்கலையோ அது எதுவாக இருக்கட்டும், வீடு கட்டணும்னா தடை, கவர்மெண்ட் சம்பந்தமான தடை, எதெல்லாம் உங்களால் முடியலையோ, எதெல்லாம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ இப்போ இந்த காலகட்டத்தை நீங்கள் யூஸ் பண்ணுங்க. ஏன் சிம்பிளாக சொல்லணும்னா சமையலே வரல அப்படின்றவங்களுக்கு கூட இப்போ சமைக்கும்போது என்னடா அது எல்லாமே நல்லா சமைக்கிறோம், கண்டினியூஸாக இவ்வளோ நாள் அவ்வளோ நல்லா டேஸ்டியாக சமைக்கிறோம் அப்படின்னு உங்களுக்குள்ளேயே ஒரு சந்தோஷங்கள் வரும். இது ரொம்ப லக்ஸுரியான பீரியட். நிறைய விஷயங்கள் வந்து உங்களை பல விஷயங்கள் வாங்கவும் வச்சிடும். இப்போ நீங்க தசாபுத்தி சரியில்லை அப்படின்னா தேவையில்லாத செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அங்க மட்டும் தேவையான்னு பார்த்துக்கோங்க. நட்பு வட்டாரத்துக்காக நீங்க ஜாலியா இருக்கிறதுக்காக நிறைய செலவுகளை இப்ப செய்வீங்க. அகேன் அது ஒன்றும் விரயம் இல்லை. ஒரு மனுஷன் ஜாலியா இருந்தா நிறைய விஷயங்கள் சாதிப்பாங்க பிற்காலத்துல. ஆனா இப்ப அந்த செலவுகள் எல்லாம் வரும்ன்றதும் மைண்ட்ல வச்சுட்டு ஒரு தடவை மட்டும் தேவையா அப்படின்னு மட்டும் யோசிச்சுக்கோங்க. லக்ஸரின்றது தேவைத்தான், ஆனா எந்த அளவுக்கு தேவை அப்படின்றதும் நீங்க பார்த்துக்கணும். ஒன்பதாம் வீடு அப்படின்னு சொல்லும்போது நிறைய விஷயங்கள் நீங்க பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்காக இப்ப இன்வெஸ்ட் பண்ண வைக்கும். நீங்க வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இப்ப தானாவே வரும். ஸோ லக்ஸரியா அங்க அமையுன்றதுனால மேபி நீங்க ஒரு அமௌண்ட் வச்சிருப்பீங்க, அதை விட வந்து ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் அதிகமாக இப்போ ஒரு இடம் கிடைக்கலாம். அந்த இடத்துல நீங்க வாங்குறதுனால உங்களுக்கு கடன் தேவைப்படலாம். அந்த கடனுக்கு போய் நீங்க டைரக்டா மட்டும் பேசுங்க. இப்ப ரெண்டுல sukran இருக்கிறதுனால யார் மூலியுமே பேச வேண்டாம். டைரக்டா நீங்க போய் பேசும்போது உங்களுடைய இன்ட்ரெஸ்ட் ஆன் that subject, உங்களுடைய இன்வால்மெண்ட் ஆன் that subject வந்து ஏத்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு புரிஞ்சு அதன் மூலியமா உங்களுக்கு கடன் கிடைக்கும். நீங்க வராக்கடன், யாரெல்லாம் உங்களுக்கு கடன் நீங்க கொடுத்து வரவே இல்லையே, இந்த டைம் பீரியடை ப்ளீஸ் யூஸ் பண்ணிக்கோங்க. அவங்களோட ஃபோன்ல பேசுறதை விட டைரக்டா உங்க முகத்தை காமிச்சு பேசுங்க. அப்போ உங்களுக்கு கொடுக்கணுன்ற எண்ணம் வந்துடும். அதே மாதிரி நிறைய எதிரிகள்கிட்ட நீங்க போய் இப்போ என்னடா ஏன்டா இப்படி பண்றீங்க, என்னதாண்டா உங்க பிரச்சனை அப்படின்னு சொல்லி நீங்க பேசும்போது உங்களுடைய கலைநயம், முகவசீகரம், ஜாலினஸ் இதெல்லாம் அவங்களுக்கு பிடிச்சி போயிடும். அப்ப பிடிச்சி போகும்போது உங்களையே நட்பாக்கிக்குவாங்கன்னா பார்த்துக்கோங்களேன். அப்ப எதிரிகள் நட்பாயிடுவாங்க. ஆரோக்கியமும் சி எல்லாமே மைண்ட் கவர்ன்ஸ் அவர் பாடி. அப்போ மனசுல சந்தோஷம், குதூகலம் அப்படின்றது கன்னிராசிக்கு இருக்கும்போது அந்த குதூகலத்தினாலேயே பார்த்தீங்கன்னா ஹெல்த் வந்து ரொம்ப நல்லா ஆயிடும். அதே மாதிரி உங்களுக்குள்ளேயே ஒரு கான்ஃபிடென்ஸ் லெவல் வரும். அந்த கான்ஃபிடென்ஸ் லெவல்னால உங்களுக்கு கண்ணில் பற்றும், எது பண்ணினா கிளியர் கட்டாக வெளியில வந்துடலான்னு. இந்த மாதிரி காலகட்டத்தில் என்னுடைய அனுபவத்தில் நான் பார்க்கறதெல்லாம், மேடம் ரொம்ப நாள் கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன், கடைசியில் ஒரு கீரைக்காரமாக வந்து இது சாப்பிடுங்க நல்லா ஆயிடும் அப்படின்னு சொன்னாங்க. அப்படியா அப்படின்னு சாப்பிடுவோம், அப்படியே சரியாயிடுச்சு. அடேங்கப்பா, நான் மறக்கவே மாட்டேன் அந்த கீரைக்காரமாவை அப்படியெல்லாம் சொல்றீங்க இல்லையா? அந்த மாதிரி ஒரு காலகட்டம் தான். அனைத்து விஷயத்துலேருந்து இது விமோச்சன காலகட்டம். உங்களை அப்படியே அப்லிஃப்ட் பண்ணி நெக்ஸ்ட் லெவலுக்கு, நெக்ஸ்ட் லெவல்னா உங்கள் வாழ்க்கையில் எதெல்லாம் அனுபவிக்கணும்னு நீங்கள் மைண்டில் வச்சுருக்கீங்களோ அதுக்கெல்லாம் அஸ்திவாரம் போட்டு உங்களை அடுத்த லெவலுக்கு கூட்டிகிட்டு போகக்கூடிய மிக அற்புதமான காலகட்டம். ஸோ கன்னிராசி அன்பர்கள் மிஸ் பண்ணிடவே வேண்டாம். நீங்கள் பண்ண வேண்டியது என்ன? தசாபுத்தியை மட்டும் கரெக்டாக பார்த்துக்கோங்க. அதை மட்டும் பேலன்ஸ் பண்ணி நீங்கள் கொண்டு வந்துருங்க. சுக்ரனுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. இப்போ சுக்ரனை வாவான்னு கூப்பிடுறதுக்காக நீங்கள் விஷ்ணு சஹஸ்ரநாமம் கேளுங்க. குச்சனூர் போயிட்டு வரணும்னா போயிட்டு வாங்க, அல்லது சுக்ரனுடைய காயத்ரிகள் சொல்லுங்க. ரங்கநாதருக்கு முக்கியத்துவம் கொடுங்க. இதெல்லாம் பண்ணும்போது இன்னும் அந்த சந்தோஷங்கள் பன்மடங்கா பெருகி சூப்பராக நீங்கள் ஜெயிப்பீங்க. நீங்கள் என்னெல்லாம் ஜெயிச்சிங்கன்னு டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் கழிச்சு கமெண்ட் பண்ணுங்க. அது எங்களுக்கு ரொம்ப உற்சாகத்தை கொடுக்கும். ஓகே, நன்றி, வணக்கம்.